Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை வந்து நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. நீங்கள் இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா டீ பவுடர், பாதாம் பருப்பு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இலை. இந்த மூணுமே உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. அதில் டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் டேண்ட்ரஃபை வந்து கண்ட்ரோல்லே வச்சுக்கும். நம்மளுடைய அந்த ஹெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலையில் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் முடி உடையாமல் பாதுகாக்கும். இது வந்து ஃபுல்லாகவே டீ பவுடரில் இருக்குங்க. ஸோ நீங்கள் தைரியமாக இதை வந்து நம்ம செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு மட்டும் டீ பவுடர், அதாவது நீங்கள் வந்து யூஸ்வலாக வந்து எப்பயுமே டீ குடிக்க யூஸ் பண்ணுற டீ பவுடர் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு 1/4 கப்பு வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து அதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு. இந்த பாதாம் பருப்பு ஒரு 6லேருந்து 7 எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முடியை வந்து கொட்டாமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் வந்து முடி வந்து ரொம்ப கொட்டிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணியும் கொடுக்கும். அதுக்கடுத்தது மூன்றாவதாக வந்து இதுதான் கடைசி. இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இலை நல்லா நெரிச்சிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா உலர வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து நெரிச்சி வச்சுக்கோங்க. இந்த 3 பொருளை வச்சு நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஹேர்டை செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கருவேப்பிலை இலை வந்து நம்ம போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை இலை வந்து நல்லா, ஏன்னா இது வந்து நான் 2 நாளாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழலில் உலர்த்தி தான் வச்சனால தான் உங்களுக்கு அப்படியே க்ரீன் கலரில் இருக்குது. வெயிலில் வைக்கும்போது கலர் மாறிடுங்க. இப்போ நம்ம எடுத்த பாதாம் பருப்பை வந்து ஒரு 6லேருந்து 7 எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி பொடிச்சிக்கோங்க. கொஞ்சம் இடி உரல்லையோ இல்லை ஒரு பாலித்தீன் கவர்லையோ போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு வறுபடும். அப்படியே போடும்போது கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு பொடிச்சு வச்சாச்சு. இதை வந்து அந்த நம்ம அடிகனமான பாத்திரத்தில் நம்ம போட்டுருவோம். அடுத்தது வந்து மூணாவதாக நம்ம எடுத்திருந்த பொருள் டீ பவுடர். இந்த டீ பவுடரையும் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டடாக இருக்கிற டீ பவுடராக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தலைக்கு போடுறதுனால நீங்கள் வந்து எப்போவுமே நல்லா குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதை நல்லா அந்த 3 பொருளையுமே பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து நம்ம எடுக்கணும். கருவேப்பிலை இலையில் நிறைய அயன் இருக்குங்க. அதை வந்து நீங்கள் ரெகுலராகவே உங்களுடைய ஃபுட்லேயும் எடுத்துக்கோங்க. அல்லது வந்து கருவேப்பிலையில் ஜூஸ் அடித்து குடிங்க. அதே சமயத்தில் கருவேப்பிலை இப்போ வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபுட்டில் நம்ம சமைக்கும்போது அதை எடுத்து நீங்கள் அவாய்ட் பண்ணாமல் அதை வந்து மென்று நல்லா வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு முடிக்கு எந்த பாதிப்பும் வராது ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது. இப்போ இதை வந்து இந்த ஒரு மூடி போட்டு போட்டு நீங்கள் வந்து வறுத்துட்டு வாங்க. அப்போ ஸ்பீடாக உங்களுக்கு வறுபட்டுரும்.
அடிக்கடி மூடி போட்டு போட்டு நீங்கள் வறுத்துட்டு வரும்போது அந்த புகைச்சலும் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். ஸோ வந்து எப்போவுமே வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒருக்க மூடி போட்டுகிட்டே வாங்க. இது வந்து எப்படி உங்களுக்கு 10 நிமிஷம் ஆகிடுங்க. இது வந்து நல்லா கருமையாக நமக்கு வந்து அந்த நிறம் கிடைக்கிறதுக்கு 10 நிமிஷம் தாராளமாக ஆகிடும். இப்போ இது நல்லாவே ஒரு அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதை இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம விட்டுட்டு அப்படியே கொண்டு போய் வெளியில் வச்சுருவோங்க. அப்போ தான் ஸ்பீடாக வந்து ஆறிடும். இதை வந்து நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். அதுதான் இந்த 3 பொருளுமே உங்களுக்கு ஹெல்த்தியாக வந்து ஹேரில் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு கருமை நிறம் கொடுக்கும் இயற்கையாகவே. இதிலே வந்து நம்ம ஹேர் டையாக யூஸ் பண்ணும்போது நல்லாவே இப்போ வந்து கெமிக்கல் ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பக்கத்தில் வந்து பிளாக் ஹேர் இருந்தால் கூட அதையும் வெள்ளையாக்கி கொடுத்துரும். ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம கெமிக்கலே இல்லாமல் ஹெர்பலில் ஹோம்மேடில் அதை செய்யும்போது நேச்சுரலாக வந்து ஒரு ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட் வராது. இப்போ கெமிக்கலுங்கும் போது ஒரு மாதத்துக்கு கூட நல்லா இருக்கலாம். ஆனால் இது வந்து உங்களுக்கு 10 நாளைக்கு இருக்கும். ஆனால் உங்களுக்கு சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வராது. இதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து வீட்டில் செஞ்சு வச்சுட்டு அப்பப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து நம்ம எடுத்துட்டோம். இதை அப்படியே கொண்டு போய் நான் வெளியில் வச்சுட்டு வந்துடுறேன். நல்லா பாருங்கள், வெளியில் வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா முருகல் அந்த கருவேப்பிலையிலெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தொட்டாவே வந்து நமக்கு அப்படியே படபடன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஈஸியாக அரைக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ டீ பவுடர்லேயும் சரி, பாதாம் பருப்புலேயும் சரி ஒரு வகையான எண்ணெய் பசை வந்து இருக்கும். அப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும்போது அது ஃபுல்லாகவே வந்து ஜாரில் வந்து ஒட்டிக்குங்க. அந்த எண்ணெய் பசை இருக்கிறனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் முடியில் வந்து இந்த ஹேர்டை நல்லா பிடிச்சிக்கும். அது ஒரு ரீசன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி நம்ம அதை நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சிருங்க. எப்படி அரைச்சாலும் அது வந்து ஜாரில் முழுசும் ஒட்டிக்குங்க. இப்போ வந்து இதை அப்படியே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடுங்க. இதுக்குன்னு நீங்கள் தனியாக வந்து எப்பவும் சொல்கிறதா பாத்திரங்கள் வந்து தனியாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வேறு எதுக்கும் அதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ இது வந்து வடிகட்டுற ஒரு ஜல்லடை நான் வச்சுருக்கேன். இதுக்குன்னே நான் யூஸ் பண்ணுறது தான். இதில் வந்து நம்ம அப்படியே ஜலிச்சு எடுத்துருவோங்க. இதில் பாருங்கள், திப்பி பாருங்கள் மேலே வருது, அதை தூக்கி போட்டுருங்க. நமக்கு அந்த பவுடர் இருந்தால் மட்டும், ஏன்னா பவுட்ரு நல்லா நைஸாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அந்த டை வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ அந்த ஓரத்துலலாம் பாருங்கள், நல்லா நான் சொன்ன மாதிரியே அந்த ஆயில் பசை வந்து வரந்துரு. இதை நல்லா நம்ம அதில் நம்ம ஹேண்ட் வச்சு தான் எடுக்க முடியும். எடுத்து நம்ம ஜலிச்சுக்கலாம். இந்த பவுட்ரை வந்து இப்போ மிச்சம் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு வெயிலில் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் காய வச்சுட்டு ஒரு பாட்டிலில் நல்லா கிளாஸாக இருக்கிற பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து எப்போ தேவையோ அப்போ நீங்கள் வந்து இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எப்போ இந்த பவுடரை வச்சுட்டு இப்போ எங்கேயாச்சும் நம்ம போகணும் அப்படிங்கும்போது ஆயில் போட்டு நம்ம போக கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஆயில் போட இஷ்டம் இல்லைன்னா இந்த பவுடரவே நீங்கள் அப்படியே பேட்ச் பண்ணி பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு அந்த கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக இருக்கும். சும்மா இந்த ட்ரை பவுடரவே நீங்கள் எடுத்து அங்கங்கே பேட்ச் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் முடியே காணா போய்டும். அதே சமயத்தில் நீங்கள் தலைக்கு குளித்து நல்லா ஹேர் வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும்போது கூட நீங்கள் இதில் ஆயில் போடாமே நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நான் பண்ணுற ஒவ்வொரு சமயத்தில் இந்த மெத்தடு பண்ணுவேன், அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர்டையை ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து நல்லா ஒரு கோகோனட் ஆயில் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முக்கியமாக பிராண்டடாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை செக்கில் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்து பேராஷூட் எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து நல்லா வந்து இதில் வந்து நல்லா போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அதாவது ஆயில் வந்து கொத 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 கொதன்னு போடாதீங்க, லேசாக போடுங்க போதும். நமக்கு அப்போ தான் வந்து ரொம்ப போடும்போது அதை நீங்கள் போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது ஆயில் வடிஞ்சிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் அதில் வந்து மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஊற்றிக்கிட்டால் போதுங்க. நான் வந்து கொஞ்சம் சொட்டு சொட்டாக தான் பாருங்கள், அப்படி ட்ராப் ட்ராப்பாக தான் நான் ஊற்றிட்டுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். டக்குன்னு ஊற்றிட்டு அது அப்படியே எண்ணெய் மட்டும்தான் இருக்கும். எப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வலிய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. இன்ச் இன்ச்சாக வந்து ட்ராப் ட்ராப்பாக இந்த ஆயிலை ஊற்றிக்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் சும்மா என்னோடய ஹேருக்கு மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்கள் ஹேர் ஒரு வேளை பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம், ஆனால் இது கொஞ்சம் நீங்கள் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போடும்போது லாங் ஹேருக்கு நல்லாவே கவரேஜ் பண்ணி கொடுக்கும். லைட்டாக போட்டிங்கனாவே போதும். நல்லா அப்படியே நீங்கள் வந்து ஃபங்க்ஷன், இப்போ நீங்கள் தலை நல்லா வந்து குளிச்சிட்டிங்க, ஸ்பாஞ்சியாக இருக்கும் உங்கள் தலைங்கும்போது இதை வந்து லைட்டாக எங்கெங்கே கிரே ஹேர் அங்கே மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ட்ரை பவுடராகவும் நீங்கள் வந்து எங்கேயாவது போகணும், உங்களுக்கு ஆயில் பிடிக்கல, நீங்கள் அப்படியும் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க 1 ஹவர் கழித்து. அப்புறம் வந்து மறுநாள் வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். நிச்சயமாக இந்த ஹேர்டை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.